அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷத்த போத கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ தாகீஷண்ட ஸ்ரீ ஐராவக் தீர்த்தங்கர ஸ்ரீஹரிந்திரீர் பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேறு தாத்தீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ போதகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி பூர்வ விஜயமேறு ஸ்ரீ தாண்ட தீர்த்தங்கர ஐராவதோதீஹரிந்திரீர்த்தங்கரபரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவக் கஷ்யோதால ஸ்ரீஹரிந்திரீர் பரமஜனேவாய நம ீம் ராதகீஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ கஷ்யோதால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேறு ீம் ஸ்ரீ பூர்வவிஜய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் விஜயமேறு தாகீஷண்ட ஸ்ரீ ஹைராவக் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக